மகளே எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன் பாலத்தோட மையப்பகுதிக்கு. இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த லிஃப்ட் ஸ்பேனை வந்து தூக்க போகிறாங்க. ஸோ எல்லோரும் எதிர்பார்த்தாங்க லிஃப்ட் ஸ்பேன் வந்து எப்போ தூக்குவாங்க, லிஃப்ட் செக்கிங் எப்போ முடியும், அதுக்கான ஒரு ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம ஷூட் பண்ணும்போது காலையில் மணி ஒரு 10:30 மணி இருக்கும். இப்போ வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான ஆயத்த வேலைகள் நான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் ஒரு கட்டமாக வந்து இங்கே வந்து அந்த பூமை வந்து, அந்த பூம்னா மிகப்பெரிய ராட்சத கிரேன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பூஜைகள் போடும் பணியான நடக்கப்படுது. அதை நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்து இந்த லிஃப்ட்டை வந்து ஒரு சில மீட்டர், அதாவது 4ல் 1 பங்கு அப்படிங்கிற மாதிரி 1 மீட்டர் தூரத்துக்கு லேசாக உசத்த போகிறாங்க. ஸோ அது வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக துல்லியமாக தெரியாது. நான் எப்படி காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RCS rigid over head conductor அந்த ஒரு இது வந்து நம்மளோட மையப்பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அந்த ராடு வந்து ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் ராடு இருக்குல்ல, OH ஒயர் இருக்குல்ல, அதுக்கு மேலே தான் இருக்கும். அது வந்து இதாக இருக்கும், அதாவது விடுபட்டு ரெண்டு நூறு கேப் விழுந்திருக்கும். அந்த கேப் வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பாலம் வந்து எந்த அளவு உயர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறத. இப்போ இங்கே பார்த்தோம்னா இங்கே வந்து பூஜைகள் நடக்கும் பணியான நடந்துகிட்டு இருக்கு. அந்த மையப்பகுதியிலேருந்து எல்லாருமே வந்து அதாவது பாம்பன் சைடு உள்ள பகுதிக்கு வந்துட்டாங்க. இந்த சைடு, அதாவது ஈஸ்ட் சைடு வந்துட்டாங்க. இங்கே வந்து இப்போ வந்து பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளோட கேமராலாம் அந்தளவு துல்லியமாக வந்து ஜூம் பண்ண முடியல, முடிந்த அளவு நம்ம வந்து ஜூம் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த பூஜைகள் நிகழ்வு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பூஜைகள் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக நல்ல நேரம் பார்த்து தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்டவாளங்கள் வந்து இந்த தண்டவாளத்துக்கு அந்த தண்டவாளம் ஒரு கேப் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சில மீட்டர் வந்து, அதாவது 1 மீட்டர் மட்டும் தூக்கியிருக்காங்க. அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஏன் 1 மீட்டர் மட்டும் தூக்குறாங்க, ஃபுல்லாக தூக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ரோப் வந்து 1 மீட்டர் தூக்கி நிப்பாட்டும் போது அதை தாங்குமா, ஸோ அதோட வெயிட் வந்து மிகவும் பயங்கரமான வெயிட்டு, அது தாங்குமா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக மேல் நோக்கி தூக்குவாங்க. இது வந்து சாயங்காலம் நடக்கும். இப்போ நான் வந்து அந்த RCSல வந்து எப்படி வந்து அந்த இது வந்து கட் ஆகிருக்கு, அந்த RCSும் இங்கிட்டு உள்ள அந்த எலக்ட்ரிக்கல் ஒயரும் வந்து கட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன். மறுபடியும் ஒரு தடவை நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கிளியராக இந்த தண்டவாளமும் அந்த தண்டவாளமும் கொஞ்சம் கேப் இருக்கும். நடுவில் வந்து நம்ம அந்த லிஃப்ட் ஸ்பேனோட கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து தண்டவாளத்துக்கு மேலே தெரியும். ஸோ இப்படி தான் வந்து நம்மளோட லிஃப்ட் ஸ்பேன், அதாவது மையப்பகுதி வந்து தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கு. அதாவது 1 மீட்டர் மட்டும் தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 3.25 அடி. அடுத்து நம்ம எதை பார்க்குறோம்னா அந்த RCS இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இப்போ இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி நம்மளோட அந்த எலக்ட்ரிக்கல் வந்து போகும்போது பவர் கட்டாமான்னு கேட்டிங்கல்ல, ஸோ அதான் நீங்கள் பார்க்குறீங்க. நடுவில் வந்து ஒரு கேப் விழுந்திருக்கும். ஸோ இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியலை. ஸோ நான் ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொண்டு போய் காட்டுறேன். கண்டிப்பாக இந்த ஒரு விஷுவலில் உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டுக்கும் நடுவில் கேப் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து மின்சாரங்கள் வந்து துண்டிக்கப்படும். துண்டிக்கப்பட்டதுக்கப்புறம் வந்து இந்த லிஃப்ட் ஸ்பான் வந்து மேல் நோக்கி தூக்கப்படும். இப்போ வந்து மின்சாரம் துண்டிச்சிருக்காங்க, அதாவது அந்த மையத்தில் போகிற மின்சாரம் துண்டிச்சிருக்காங்க. இப்போ 1 மீட்டர் தூக்கி நிப்பாட்டிருக்காங்க. இதுக்கான பவர் சப்ளை எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 11 கிலோ வோல்ட் பவர் சப்ளை ஆனது பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வச்சுருக்காங்க. அங்கேருந்து தான் வந்து 11,000 வோல்ட் மின்சாரம் வந்து வருது. அதாவது தண்டவாளத்துக்கு மேலே போல எலக்ட்ரிக்கல் மட்டும் தான் மின்சாரம் துண்டிக்கப்படும், மற்றபடி உள்ள மின்சாரங்கள் துண்டிக்கப்படாது. ஏன்னா வந்து முழுவதும் வந்து மின்சார சக்தி மூலியமாக தான் இது வந்து இயக்கப்படுகிறது. மேலே வந்து ராட்சத மோட்டர்கள் வச்சுருப்பாங்க. அந்த ராட்சத மோட்டர்கள் மூலியமாக வந்து இதை வந்து தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க. இது வந்து தொடர்ந்து இப்படியே தூக்கி தான் நிப்பாட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஈவினிங் வரைக்கும் நிப்பாட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் அப்புறம் வந்து அடுத்த கட்ட ப்ராசஸாக வந்து நம்மளோட பாலம் வந்து மிகவும் உயரமாக மேல் நோக்கி உயர்த்தப்பட இருக்குது. அதாவது பஸ் பாலத்துக்கு இணையாக உயர்த்தப்பட இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்பவும் எல்லாருமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்ததான் இந்த லிஃப்ட் செக்கிங். இந்த லிஃப்ட் செக்கிங் தான் இருக்கிறது வந்து கடைசி கட்ட ஒரு சோதனையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து பாலம் போட்டு வந்து அதில் வந்து நம்ம லோடட் வேகன்ஸும் போயிருச்சு. இந்த லிஃப்ட் செக்கிங் மட்டும் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ வந்து கப்பலும் சென்று வரலாம். இப்போ நம்ம வந்து ஈவினிங் வந்துட்டோம். ஸோ ஈவினிங் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மையப்பகுதியில் வந்து ஒரு சின்ன க்ரீனை வந்து நிலைநாட்டு மிதவையில் வச்சுருப்பாங்க. அந்த க்ரீன் வந்து இப்போ மண்டபம் சைடு வச்சுருக்காங்க. இந்த சைடு சிகப்பு கலர் தெரியும் பார்த்தீங்களா, அங்கே வச்சுருக்காங்க. இப்போ வந்து மேல் நோக்கி உயர்த்துக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. இந்த இடத்துல தான் அந்த பாலம் தூக்குறதுக்கான மின்சாரம் வந்து இங்கேருந்து தான் போகுது. அதே மாதிரி இது வரைக்கும் தான் எலக்ட்ரிக்கல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் சைடு போடலை. நம்ம அப்படியே இங்கே வந்தனால ஒரு சில விஷயங்கள் ஷூட் பண்ண முடியல. இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லிஃப்ட் வந்து ஸோ எதிர்பார்த்ததை விட அதிகமான தூரம் வந்து மேலே எழுப்பியிருக்காங்க. இது எப்படின்னா கிராஜுவலாக மேலே எழுப்புவாங்க. அந்த கவுண்டர் வெயிட் வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு சைடு உள்ள கவுண்டர் வெயிட் கீழே வர வர நம்மளோட இந்த லிஃப்ட் ஸ்பேன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேல் நோக்கி போயிட்டுருக்கு. இது வந்து நம்மளால் கெஸ் பண்ண வெறுங்கண்ணால் பார்க்கும்போது தெரியல. ஏன்னா வந்து ரொம்ப வந்து மைனூட்டாக தான் நகருது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கீழே மிதவையிலேருந்து ஷூட் பண்ணியிருக்காங்க இந்த வீடியோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செட்டப்பாக டபுள் ட்ராக்கோட அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இந்த டபுள் ட்ராக்கோடய வந்து நம்மளோட பாலம் வந்து மேலே போய்க்கிட்டே இருக்குது. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாலம் வந்து மேலே போயிட்டுருக்கா. இதோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 625 டன் வரும். 625 மெட்ரிக் டன்னுன்னு சொல்கிறாங்க. ஸோ மெட்ரிக் டன்னா இல்லை நார்மலாக 625 டன்னாங்கிறது நமக்கு துல்லியமாக தெரியல. ஆனால் வந்து இவ்வளோ பெரிய ராட்சத ஒரு செங்குத்து தூக்கு பாலத்தை வந்து ஆசியா கண்டத்துலேயே முதல் முதலாக நம்மளோட பாம்பன் தீவில் தான் கட்டமைச்சிருக்காங்க தமிழகத்தில். ஸோ இப்போ இந்த பாலத்தோட அடிப்பகுதி எப்படி இருக்குன்னு யாரும் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இப்படி தான் அடிப்பகுதி இருக்கும். ஸோ மேலேயும் வந்து ஆஃபீஸர்ஸ் அப்புறம் மாதிரி இன்ஜினியர்ஸ் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. பாலம் வந்து மேல் நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து மேலே இருந்து எடுக்கிறோம் அந்த வீடியோ. அந்த மேலே இருந்து எடுக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ வந்து இதை வந்து இருட்டில் தூக்குறாங்க, பொழுதுன்னு தூக்குறாங்கன்னா, ஏற்கனவே வந்து நம்ம லிஃப்ட்டை வந்து மையப்பகுதியில் ஃபிக்ஸ் பண்ணும்போது வான வேடிக்கையுடன் வந்து ரொம்ப விமர்சையாக பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த ஒரு செலிப்ரேஷனுக்காண்டி தான் இப்போ வந்து ஈவினிங் டைமில் தூக்கிட்டு இருக்காங்க. மெல்ல மெல்ல வந்து அது வந்து கிராஜுவலாக போயிட்டுருக்கு. நமக்கு அது வந்து வெறுங்கனால பார்க்கும்போது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து அது மூமெண்ட் வந்து அவ்வளோ ஒரு மெல்லியமாக நகருது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் தூக்குறனால ரொம்ப வேகமாக தூக்கல. அவங்க வந்து எல்லாமே வந்து பாதுகாப்பு காரணங்கள் கருதி ரொம்ப பையன் தான் தூக்கிட்டு இருக்காங்க. இப்போ மெல்ல மெல்ல பொழுதும் இருட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ இருட்டினதுக்கப்புறம் இந்த மின் விளக்குகள்லாம் ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணும்போது அந்த வான வேடிக்கையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னா பொழுது நல்லாவே இருட்டிருச்சு. ஒரு சைடு வந்து சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிட்டுருக்கு, ஒரு சைடு வந்து நல்லா இருட்டி இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா இருட்டிருச்சு, நல்லா கும் இருட்டாயிருச்சு. இப்போ வந்து முக்கியமான ஒரு ஈவெண்ட் நடக்க போது நம்ம பாலத்தில் வந்து மின் விளக்குகளை ஆன் பண்ண போகிறாங்க.
இது கிளம்புதுல இப்போ கிளம்புதா? மேலே ஏறிக்கிட்டு இருக்கு இப்போ.
மேலே ஏறிக்கிட்டு
இதான் பாலம். எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு பாலம்.
நாளைக்கு தலைப்பு செய்தி தானே.
மக்களே, பாலம் வந்து வெற்றிகரமாக நல்லா மேலே தூக்கிட்டாங்க. ஸோ அந்த மின்னொலியிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி தான் வந்து பாலம் ஜொலிக்க போகுது. அது இல்லாமல் வந்து இந்த வந்து நிறைய கலரிங் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் ஆன் பண்ணல. இந்த பாலம் வந்து எந்த அளவு தூக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஸ் பாலத்துக்கு இணையாக வந்து தூக்கியிருக்காங்க. அது ட்ரோன் வியூ இருக்கும், நான் அதையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து எல்லாத்தையும் பாருங்கள், எந்த அளவு பஸ் பாலத்துக்கு இணையாக தூக்கின காரணம்னா, அதை விட பெரிய கப்பல்கள் வந்து இதை தாண்டி போகாது. ஏன்னா வந்து அந்தளவு தூக்கினாலே போதும். அதனால் வந்து பஸ் பாலத்துக்கு இணையாக தூக்கியிருக்காங்க. அந்த லைட்டு வெளிச்சத்துக்கும் கடல் தண்ணிக்கும் கடல் தண்ணி ஓடுறது வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராகவே தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் பாலம் வந்து கம்பீரமாக காட்சி அளிக்க போகுது. இந்த ஒரு காட்சி வந்து நம்ம வந்து இனிமேல் பார்க்க முடியுது. ஏன்னா வந்து கப்பல் செல்லும்போது இரவு நேரத்தில் வந்து கண்டிப்பாக பாலம் திறக்க மாட்டாங்க, பகல் நேரத்தில் மட்டும் தான் திறப்பாங்க. இது வந்து ஒரு ரேரான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு டைம் வந்து திறந்த நாள் வந்து இந்த மாதிரி நைட்டு திறந்துருக்காங்க.
நம்ம பாலத்தோட லைட்டோட எஃபெக்ட் இந்த பஸ்ஸில் பார்த்தா தெரியும். ஸோ அது வந்து எல்லோ வித்து சம் கலர். அது இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய கலர் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து லைட் வந்து பிரகாசமாக அடிக்குது. ஏன்னா வந்து பஸ் பாலத்தில் வந்து லைட்டே கிடையாது. நம்ம ரயில் பாலத்தில் உள்ள லைட்டு வந்து பஸ் பாலம் வரைக்கும் அந்த அளவு ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை கொடுக்குது. ஆக்சுவலி என்னென்னா இந்த அளவு லைட்டு வீசி ஒளி வீசும் பஸ்ஸில் போகிறவங்க இருந்தால் எல்லாருமே பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ இந்த ஒரு வியூவில் பாருங்கள், நம்மளோட ரயில் பாலம் வந்து பாம்பன் பாலம் சாலை பாலத்துக்கு இணையாக வந்து திறந்திருக்காங்க. இந்த ஒரு ஹைட் வந்து போதுமானது. ஸோ இந்த லெவலுக்கு திறந்தாலே வந்து கப்பல்கள்லாம் சரி. அதுக்கு மேலே திறக்கணும்னா பஸ் பாலம் வந்து அதோட உயரமாக இருக்கணும். ஸோ அதை விட உயரமான கப்பல்கள் வராது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ திறந்து இயக்கி சோதனை பண்ணிட்டாங்க. இந்த சோதனை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து நம்ம ரயிலில் வந்து இன்னும் ரொம்ப சீக்கிரமே செல்லலாம். ஒரு மாத காலம் கூட கிடையாது, ஒரு 20 நாளில் வந்து நம்ம வந்து ரயிலில் பயணிக்கலாம். நீங்கள் எல்லாம் இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர்லாம் பாம்பன் பாலத்தில் ரயிலில் வர போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதே மாதிரி நீங்கள் வர போகிறீங்க தெரியுமா, நம்மளோட இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரான ஒரு வியூ நம்மளால் பார்க்கவே முடியாது. ஆசியாவிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலம். ஸோ நீங்கள் எங்கே சர்ச் பண்ணி பார்த்தாலும் இவ்வளோ பெரிய வெர்டிகல் சீ பிரிட்ஜ் வந்து ஆசியாவோட 48 நாடுகளில் கிடையாது. இது நம்மளோட இந்திய ரயில்வே மற்றும் பொறியாளர்கள், மக்கள் மொத்தத்தில் எல்லாரோட ஒரு பிரதிபலிப்பு தான். நம்ம வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பாலம் வந்து எடுத்துக்காட்டு. ரொம்ப மிகவும் கம்பீரமாக வந்து வங்காள விரிகுடா கடலில் வந்து காட்சியளிக்குது. பல சவால்களை கடந்து வந்து இந்த பாலத்தை வந்து இப்போ கட்டி முடிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இது ஒரு புயல் உருவாகும் பகுதி. ஏன்னா வந்து அடிக்கடி வந்து இங்கே வந்து காலநிலை மாறிக்கிட்டே இருக்கும். வீடியோவை ரெகுலராக பார்த்துட்டிங்கன்னா தெரியும், நம்ம ஒவ்வொரு தடவை ஷூட் பண்ணும்போது இந்த கடலோட நீரோட்டங்களும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கடந்து வந்து இந்த பாலம் வந்து வெற்றிகரமாக கட்டி முடிச்சிருக்காங்க. இதுவே வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள வந்து கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த பாலத்தை வந்து இந்திய ரயில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. தோராயமாக வந்து 550 கோடி பாலத்தை கட்ட, அது மட்டும் இல்லாமல் பல வேலைகள் வந்து இங்கே எக்ஸ்ட்ரா பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கடலுக்கு நடுவில் அது பக்கத்தில் இருக்காமலே ஒரு 2 பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ இதோட பயன்பாடெலாம் எதுக்கு அப்படிங்கலாம் நான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் நம்ம இந்தியாவில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாகவும் மாறப்போகுது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இனிமேல் இந்த பாலத்தை பார்க்கறதுக்காண்டி இந்தியா முழுக்க இருந்து பல கோடி மக்கள் வரப்போகிறாங்க. 140 கோடி மக்களின் கனவாக தான் நம்மளோட புதிய பாம்பன் பாலம் நின்றுக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக மக்களே, இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு வியூ இந்த மாதிரி இரவு நேரத்தில் ஓப்பன் பண்ணுறதை வந்து நம்மளால் இனிமே பார்க்க முடியாது. இனிமே பாலம் திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கலாம். ஆனால் வந்து பாலம் திறந்து ரயில் சேவை போனதுக்கப்புறம் வந்து லைட்னிங்லாம் இருக்கும். ஆனால் வந்து இரவு நேரத்தில் பாலத்தை திறக்க மாட்டாங்க. காரணம், இரவு நேரத்தில் கப்பல்களுக்கு மூவ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து இந்த நைட் டைம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு நமக்கு ஒரு காட்சி. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் இதை ஒரு நினைவு இதாக மாதிரி சேவ் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து நம்மளால் இதை வந்து மறுபடியும் பார்க்க முடியாதுல. கண்டிப்பாக வந்து மறுபடியும் திறக்கப்படும். ஸோ திறக்கப்படும் போது உங்களுக்கு மறுபடியும் ஒரு அப்டேட் பண்ணுறேன். இதான் ஃபஸ்ட் டைம் திறந்துருக்காங்க. அடுத்து வந்து தொடர்ந்து திறப்பாங்க பல கட்ட சோதனைகளுக்கு அப்புறம். ஸோ இந்த சோதனைகள்லாம் முடிஞ்சோன்னா ரயில் போக்குவரத்து தான் நான் எதிர்பார்க்குறேன். நீங்களும் வாங்க கண்டிப்பாக. நான் வந்து அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத ஜூம் பண்ணி காட்டுறேன், எந்த இடத்துல எவ்வளோ தூரத்தில் ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத. இப்போ நம்ம வந்து ஜூமிங் போட்டிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து மேலே லிஃப்ட்டு தூக்கி தான் வச்சுருக்காங்க. ஆனால் அங்கேயும் ஆள் இருக்காங்க. அந்த லைட்னிங்னால வந்து கொஞ்சம் டல் அடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. ஏன்னா வந்து பல மக்களின் கனவுல ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த பாலம். அதே மாதிரி வந்து கீழே வந்து சுற்றி வந்து இன்ஜினியர்ஸ், பொறியாளர்கள், அப்புறம் வந்து இந்த பாலத்துக்கு உழைச்ச உழைப்பாளர்கள் எல்லாருமே இங்கே இருக்காங்க. கீழே கிட்டத்தட்ட வந்து 6:30 மணிக்கு தூக்கப்பட்ட பாலம். இந்த ஒரு வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11:20 இருக்கும். ஸோ 5 மணி நேரத்துக்கு மேலே வந்து இந்த பாலத்தை வந்து தூக்கி வச்சுருந்தாங்க. காரணம் என்னென்னா, இந்த கப்பல் செல்லும் போது இந்த பாலம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி தூக்கப்படும். அப்போ தான் வந்து அது வந்து அந்த ரோப் எந்த அளவு தாங்குது அப்படிங்கிற ஒரு டெஸ்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஸோ பல கட்ட ஆய்வுகள் வந்து இவங்க இப்பயே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சிஆர்எஸ் வரும்போது அவங்க பயங்கரமான சோதனை நடத்தும் போது ஈஸியாக வந்து அப்ரூவல் கிடச்சிரும். ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கீழெல்லாம் ஜூம் பண்ணி காட்டுற பார்த்தீங்களா, இங்கெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பாலம் வந்து பல கட்ட சோதனைகளை உள்ளடக்கி சவாலான அனைத்து சவால்களையும் கடந்து காட்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.